வணக்கம் நண்பர்களே, துவண்டு போகாதே அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. தோல்விகளை சந்திச்சிட்டா துவண்டு தான் போகாத, காலம் இன்னும் மீதி இருக்கு கண்ணே. கஷ்டங்களும் துன்பங்களும் வந்துதான் போகுமே, அத மெல்ல மெல்ல கடந்து தான் போகணுமே. வாழ்க்கை இங்கு இன்னும் இருக்கு கண்ணே, வாழ்க்கை இங்கு இன்னும் இருக்கு கண்ணே, வாழ்க்கை இங்கு இன்னும் இருக்கு கண்ணே, வாழ்க்கை இங்கு இன்னும் இருக்கு கண்ணே. தோல்விகளை சந்திச்சிட்டா துவண்டுத்தான் போகாத, காலம் இன்னும் மீதி இருக்கு கண்ணே, காலம் இன்னும் மீதி இருக்கு கண்ணே. ஏன் இந்த துன்பம் என்று புலம்பிடும் கண்ணே, துன்பமெல்லாம் நிரந்தரம் இல்லையே கண்ணே. மாறி மாறி வந்திடுமே இன்பமும் துன்பமும், வாழ்ந்திட பழகி கொண்டால் எல்லாம் இன்பமே, வாழ்ந்திட பழகி கொண்டால் எல்லாம் இன்பமே, எல்லாம் இன்பமே, எல்லாம் இன்பமே, எல்லாம் இன்பமே. நன்றி நண்பர்களே.